ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் எல்லா வீடியோலையுமே ஒரு சூப்பரான படம் சூப்பரான படம்னே சொல்லிகிட்டு இருப்பேன். ஆனால் இந்த படம் ரொம்பவே ஸ்பெஷலான படம், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இந்த படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ஸோ ஹீரோ ஏதோ ஒரு இடத்துல வந்து நின்றுக்கிட்டு எப்போ கொல்கத்தா பஸ் வரும்னு கேட்டுட்டு இருக்காரு. ஸோ அந்த நபருக்கோ தமிழ் தெரில, ஹிந்தியில் தான் பேசுகிறாரு. நம்ம ஹீரோக்கோ ஹிந்தி புரியலை. ஆக்சுவலி நம்ம ஹீரோ சென்னையிலேருந்து கொல்கத்தா போகிறதுக்கு ஃப்ளைட் தான் புக் பண்ணியிருப்பாரு. ஸோ சைக்ளோன் காரணமாக ஃப்ளைட் வந்து பாதியிலே நிறுத்திடுறாங்க. ஸோ ஹீரோக்கு வந்து அர்ஜென்ட்டாக கொல்கத்தா போகிற வேலை இருக்கனால அங்கே இருக்க பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ்ஸில் போகலாமேன்னு வந்திருக்காரு. ஸோ அப்போ பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணு தமிழில் யாரு கூடயோ பேசிகிட்டு இருக்கிறத பார்க்குறாரு. ஸோ இவங்கள்ட்ட போய் ஹெல்ப் கேட்கலாமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொல்கத்தா பஸ் வந்தால் எனக்கு சொல்கிறீங்களான்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவங்க என்ன டென்ஷனில் இருந்தாங்களா என்னன்னு தெரில. ஹீரோயின் வந்து திட்டிடுறாங்க, நான் என்ன உனக்கு கண்டக்டர் மாதிரி தெரிறேன் நான் பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு ஹீரோவுமே போய் தனியாக ஒரு ஓரமாக உட்காந்துடுறாரு. நம்ம ஹீரோ வந்து ரொம்பவே நீட்டாக இருப்பார். உட்கார்ற இடத்த கூட கர்ச்சிப் வச்சு தொடச்சிட்டு தான் உட்கார்றாரு. ஸோ ஹீரோவை பார்த்த உடனே ஹீரோயினுக்கு வந்து பாவமாக தெரியுது. ஸோ மறுபடியும் வந்து பேசுகிறாங்க. ஸோ ஏதோ டென்ஷனில் நான் பேசிட்டேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, சாரி. ஹீரோயினும் ஹீரோ கிட்ட சாரி சொல்லிட்டு நான் கொல்கத்தா பஸ் வந்தால் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட நீங்கள் எதுக்காக கொல்கத்தா போகிறீங்க, உங்களை பற்றி ஏதாவது சொல்லுங்களேன், பஸ்ஸு காலைல 5 மணிக்கு தான் வரும், அது வரைக்கும் டைம் பாஸ் ஆகணும் இல்லையா சொல்லுங்கன்னொன்னா ஹீரோ அவரோட ஹிஸ்ட்ரியெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஹீரோவுக்கு சின்ன வயசுலேருந்தே புக்கு படிக்கிறது தான் பிடிக்கும். இவர் எந்த கதை படித்தாலும் அதில் இருக்க கேரக்டராகவே இவரை இமேஜின் பண்ணிக்குவார். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோ ரொம்பவே சுத்தமாக பெர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைப்பார். அவங்க வீட்டில் ஒரு டாக் வளர்ப்பாங்க. அந்த டாகை கூட தொடமாட்டார், தொட்டா அழுக்கு பாக்டீரியா ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க தான் நம்ம ஹீரோவோட அம்மா. அப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம ஹீரோவோட அப்பாவையுமே காட்டுறாங்க. ஹீரோ காலையிலே அறக்க பறக்க கிளம்பி ஆஃபீஸ்க்கு போயிட்டுருக்காரு. ஸோ அப்போ பக்கத்தில் இருக்க லஞ்ச் பாக்ஸு வாட்டர் பாட்டில்லாம் பேக்கில் எடுத்து வைக்கலாமேன்னு போகிறப்ப கரெக்டாக அந்த டாகு குறுக்க வருது. ஸோ அப்போ கூட அந்த டாகு இடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓரமாக ஒதுங்கி வந்து நிற்கிறாரு. ஸோ நம்ம ஹீரோ ஆஃபீஸ்க்கு கிளம்பி போய் பஸ் ஸ்டாப்லேயும் நிற்கிறாரு. ஒரு கேப் வருது ஹீரோவை அழைச்சிட்டு போகிறதுக்கு. அந்த கதவை கூட ஹீரோ திறக்க மாட்டுறாரு. டிரைவரை திறக்க சொல்லிட்டு உள்ளே ஏறிட்டு அவரோட 2 விரலை வச்சு கதவை லைட்டாக டச் பண்ணி கதவை சாத்துறாரு. ஸோ வண்டிக்குள்ளே ஏறின உடனே யாருக்கிட்டையுமே பேசாமல் டைரெக்டாக ஒரு புக்கை எடுத்து புக்கை படிச்சுக்கிட்டே வராரு. ஸோ ஹீரோவும் ஒரு வழியாக ஆஃபீஸ் வந்து சேர்ந்துட்டாரு. ஸோ ஆஃபீஸில் நம்ம ஹீரோ தான் ப்ரெசன்டேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ நம்ம ஹீரோ பக்கத்தில் இருக்காங்க இல்லையா ஒரு லேடி. ஸோ அவங்க வந்து நம்ம ஹீரோ ஒன் சைடாக லவ் பண்ணுறாங்க. இருந்தாலும் ஹீரோ அவங்கக்கிட்ட மடிகிற மாதிரி தெரியல. ஸோ இப்படி ஹீரோக்கு வாழ்க்கை போயிட்டுருக்கப்ப ஹீரோக்காக வரன் அவங்க வீட்டில் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி ஹீரோவோட அம்மா பார்த்து ஃபிக்ஸ் பண்ண பொண்ணு தான் இவங்க. ஸோ ஜாதகத்தில் 10 பொருத்தமும் நல்லா வருது. ஹீரோவையும் இந்த பொண்ணு தான் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ மேரேஜுக்கான எல்லா வேலையும் ஏற்பாடெலாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஹீரோக்குமே இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. இவங்களுக்குள்ள டெய்லி ஃபோன் கான்வர்சேஷன் மெசேஜ்னு சொல்லிட்டு பொழுதனைக்கும் பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. ஹீரோ அடையாளமே மாறி போயிட்டாரு. பொழுதனைக்கும் ஃபோனும் கைமா தான் இருக்காரு. முன்னாடி புக்கு கையின்னு இருந்தவர் இப்போ ஃபோன் பேசிக்கிட்டே வராரு.
ஸோ எப்போதும் ஃபோன்லேயே பேசிகிட்டு இருந்தவங்க இன்றைக்கி அவுட்டிங் மாதிரி வெளிலையெல்லாம் போயிட்டுருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணும் வெளில போயிட்டுருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து பானிபூரியை பார்த்த உடனே பானிபூரி சாப்பிட்லாமேன்னு போகிறாங்க. ஆனால் ஹீரோவுக்கு இதில் பிடிக்கவே இல்லை. ஸோ அந்த பொண்ணுக்கிட்டேயுமே வாட்டர்லாம் 2 டேஸ் கழித்து தான் சேஞ்ச் பண்ணுவாங்க. அதுவும் இது எண்ணெய் எந்த எண்ணெயில் பொரிச்சதுன்னு தெரில. ஸோ இது உடம்புக்கு கெடுதல்னு சொன்னோடனே அந்த பொண்ணு சரி ஓகே இனிமேல் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. ஸோ அப்படியே நாட்கள் நெருங்குது, கல்யாண நாளுமே கிட்டக்கன வந்துருச்சு. ஸோ நலுங்கு ஃபங்க்ஷன், மெஹந்தி ஃபங்க்ஷன்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்படி ஃபங்க்ஷன்லாம் ஒரு சைடு போயிட்டுருக்கப்ப நம்ம பொண்ணு இருக்காங்க இல்லையா ஜனனி, அவங்க வந்து நம்ம ஹீரோவை தனியாக மீட் பண்ணி பேசணும்னு சொல்லி ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு வராங்க. ஸோ அவங்களோட பாஸ்ட்டை பற்றி தான் சொல்கிறாங்க. நம்ம ஹீரோவோ பாஸ்ட்டை பற்றி எதுவும் வேணான்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நான் சொல்ல வேண்டியது என் கடமைன்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நான் ஏற்கனவே ஒரு பையனை லவ் பண்ணேன். ஸோ அவன் அவனுக்காக என்னை நிறைய சேஞ்ச் பண்ணிக்க சொன்னால் அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால 2 months before தான் பிரேக்கப், 2 months before தான் அவன் கூட பிரேக்கப் ஆனிச்சுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவுமே அவங்களுக்கு ஆறுதலாக கொஞ்சம் அட்வைஸ்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அடுத்த நாள் முகூர்த்த நேரமும் நெருங்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோவுமே மாப்பிள்ளை ட்ரெஸ்லாம் போட்டு வந்து நிற்கிறாரு. ஹீரோயின் மறுபடியும் ஹீரோ கிட்ட தனியாக பேசணும்னு அழைச்சிட்டு போகிறாங்க. ஸோ நேற்று நீங்கள் கொடுத்த அட்வைஸ் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ நான் மறுபடியும் அவனுக்கு கால் பண்ணி பேசினேன். எங்களுக்குள்ளே இருந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் 2 பேரும் ஓடி போகிறோம், சாரின்னு சொல்லி ஹீரோ கிட்ட சாரி கேட்குறாங்க அந்த பொண்ணு. ஹீரோக்கோ உலகமே இருண்ட மாதிரி இருக்குது. ரொம்ப கனத்த மனதோட வீட்டுக்கு போகிறாரு. ரொம்பவே அழுதுகிட்டே போகிறாரு. ஸோ கல்யாணம் நின்னது ஹீரோக்கு ஒரு பக்கம் வருத்தமாக இருந்தாலும் ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிஸு, ரிலேட்டிவ்ஸுன்னு சொல்லி எல்லாரும் இந்த கல்யாணம் நின்னதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. இதில் அவர் இன்னுமே டிப்ரெஷனுக்கு போயிடுறாரு. ஸோ ரூமை விட்டு வெளிலே வர்றதுக்குள்ளே ஃபோனில் கூட நிறையா பேர் கல்யாணம் நின்று போச்சாமே நின்று போச்சாமேன்னு சொல்லி வாட்ஸ்அப் கால், நார்மல் கால், மெசேஜ்னு சொல்லி வந்துக்கிட்டே இருக்கவும் ஹீரோ ஃபோனை கூட சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுறாரு. இப்படி இருக்கப்ப ஹீரோட ஆஃபீஸில் வேலை பார்க்குற லேடி கூட ஹீரோ மீட் பண்ணுறதுக்காக வீட்டுக்கு வந்திருப்பாங்க. ஸோ ஹீரோ அவங்கள கூட மதிக்காமல் முதல்ல வீட்டை விட்டு வெளில போங்கன்னு சொல்லி டென்ஷனாக திட்டிடுவார். இதை பார்த்தா ஹீரோவோட அம்மா ஏன்டா இப்படி நடந்துக்கிற, வீட்டுக்கு வந்தவங்கள்ட்ட ஏன் இப்படி மரியாதை இல்லாமல் நடந்துக்கிறேன்னு கேட்குறப்ப ஹீரோ அவங்க அம்மா அப்பாவுமே திட்டிடுறாரு. எல்லாமே உங்களால தான், இனிமேல் எனக்கு கல்யாணம் பொண்ணு பார்க்குறேன்னு எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ அடுத்த சீனில் ஹீரோ ஒரு மொட்டை மாடியில் நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ ஹீரோ இப்படி நின்றுக்கிட்டே இருக்கப்ப பின்னாடியால் வந்த ஒரு லேடி நம்ம ஹீரோ கிட்ட பேசுகிறாங்க. நீ சின்ன பிள்ளையா இருக்கப்போ உங்கள் அம்மா என் பையன் பேசவே மாட்டான் டாக்டர்னு என்கிட்ட அழைச்சிட்டு வந்தாங்க. இப்போ என்ன நீ ரொம்ப அதிகமாக பேசிட்டேன்னு என்கிட்ட அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ஸோ உன்னோட பெயின் எனக்கு புரியுது. இதை மறக்கிறதுக்கு நீ எங்கேயாவது வெளியில் ட்ராவல் பண்ணி புது பீப்புளை மீட் பண்ண வேண்டியதானே டாக்டர் அட்வைஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு ஹீரோவோ இது ஒன்றும் லேசாக மறக்கிற காரியம் கிடையாது, அது மட்டும் இல்லாமல் எனக்கு ட்ராவல் பண்ணுறது கூட பிடிக்காதுன்னு சொல்லிடுறாரு. ஸோ அதனால் டாக்டர் என்ன சொல்கிறாங்க, நீ என்ன இன்னைக்கு இந்த ஹாஸ்பிட்டல்லே தங்கிற ஒரு சேஞ்சாக இருக்கட்டுமேன்னு சொல்கிறாங்க. ஹீரோவுமே புது இடத்துல எனக்கு தூக்கமே வரல டாக்டர்னு சொல்கிறாரு. ஸோ அதுக்கு டாக்டருமே எனக்கு தெரியும், நர்ஸுக்கிட்ட சொல்லி ஒரு இன்ஜெக்ஷன் போட சொல்லியிருக்கேன், அது வரைக்கும் உனக்கு டைம் பாஸ்ட்டுக்கு நான் ஒரு டைரி தரேன், அந்த படி. ஸோ அந்த டைரியில் 2 ஷார்ட் ஸ்டோரிஸ் எழுதியிருக்கேன், அது ரெண்டுமே நானே எழுதினது. ஸோ இதை படிச்சுக்கிட்டு உனக்கும் டைம் பாஸ் ஆகும், உனக்கு புக் படிக்கிறதுனா பிடிக்கும் தானேன்னு சொல்லிட்டு டாக்டர் கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. ஸோ ஹீரோவும் அந்த புக் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ ஃபஸ்ட்டு புக்கில் யாரோட கதையை பற்றி எழுதியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீரா அண்ட் மீனாட்சி. ஸோ இவங்களோட ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். நம்ம ஹீரோ எப்போதுமே புக்கு படித்தா அதில் இருக்க கேரக்டரை அவராகவே இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டு அவரே படிச்சுக்கிட்டு இருப்பார். ஸோ அந்த மாதிரியான இந்த ஃப்ளாஷ்பேக்லேயும் நம்ம ஹீரோ தான் வீராவாக இருப்பார். வாங்க நம்மளும் அந்த ஃப்ளாஷ்பேக்கை அந்த கதையை பார்க்கலாம். ஸோ இவர் தான் வீரா, நான் இனிமேல் வீரானே சொல்லிக்கிறேன். இவங்க வந்து வீராவோட தங்கச்சி. ஸோ இவங்க வந்து இன்ஜினியர் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீராவோட தங்கச்சியை ஒரு பையன் வந்து கிண்டல் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு வீரா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வீரா என்ன பண்ணுறாரு, அந்த பையனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. ஸோ அந்த பையனை அடிக்கிறப்ப யதார்த்தமாக ஒரு பொண்ணு மேலே அவரோட கை நின்றுது. ஸோ தெரியாமல் தான் இது பட்டுருச்சு. இருந்தாலும் ஹீரோக்கு அந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்ணுறதுனே தெரில, வந்துடுறாரு. இந்த பொண்ணு பேர் தான் மீனாட்சி. நான் அவங்களை இனிமேல் மீனாட்சினே சொல்லிக்கிறேன். ஹீரோவுமே ஹாஸ்டலுக்கு வந்துடுறாரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே மீனாட்சியை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ அழகான பொண்ணை நம்ம இத்தனை நாள் பார்க்கவே இல்லைங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த நாள் ஹீரோவும் மீனாட்சியை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவங்க எங்கே போனாலும் அவங்க பின்னாடியே போயிட்டு இருக்காரு. இதை மீனாட்சியுமே நோட் பண்ணுறாங்க. ஹீரோ ஃபாலோ பண்ணுறதை பார்த்த மீனாட்சியுமே அவர்கிட்டேருந்து ஒதுங்கி ஒதுங்கி போகிறாங்க. ஒரு கட்டத்தில் மீனாட்சியோட கிளாஸுக்கே வீரா வந்துடுறாரு. ஸோ எதுக்காக வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு அடித்ததுக்காக சாரி கேட்கறதுக்காக தான் வீரா மீனாட்சியை பார்க்க வந்திருக்காரு. ஸோ இதுக்காக தான் என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்களான்னு சொல்லிட்டு மீனாட்சியுமே கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் அப்பயே நின்றுருந்தீங்கன்னா நான் அங்கேயே சாரி கேட்டிருந்திருப்பேன். ஸோ இப்போ கிளாஸ் வரைக்கும் வர வேண்டியதாக போச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வீராவும் கிளம்புறாரு. ஸோ வீரா கிளாஸ்க்கு வந்துட்டு போனதுலேருந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளே லவ் ஓடுதுன்னு சொல்லிட்டு காலேஜ் ஃபுல்லாகவே ஒரு ரூமர் கிளம்புது. ஸோ இதை பற்றி பேசுகிறதுக்காக மீனாட்சி வீராவை பார்க்க வராங்க. வீரா வந்து பேஸ்கெட் பால் விளாண்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்லிட்டு வீராவை மீனாட்சி அழைச்சிட்டு போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்னங்க காலேஜ் ஃபுல்லாக நம்ம ரெண்டு பேருக்குள்ளே லவ் ஓடுதுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்குறப்ப அதுக்கு நான் என்னங்க பண்ணுறதுன்னு சொல்லி வீரா பேசிக்கிட்டே இருக்கப்ப நம்ம மீனாட்சிக்கு பக்கத்தில் வந்து பால் விழுது. ஸோ இதை பார்த்த மீனாட்சி அந்த பாலை எடுத்து கரெக்டாக பவுலில் போடுறாங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது உங்க ஒரு நல்ல பேஸ்கெட் பால் பிளேயர்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் நல்லா பேஸ்கெட் பால் விளையாடுவீங்களான்னு சொல்லிட்டு வீரா மீனாட்சியை பற்றி கேட்குறாங்க. எனக்கு இந்த காலேஜில் சீட்டு கிடச்சதே ஸ்போர்ட்ஸ் கோட்டால தான் சொல்கிறாங்க. வீராவுமே அப்புறம் ஏன் நீங்கள் விளாடுறது இல்லைன்னு கேட்குறப்ப எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காது, இனிமேல் விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, அதனால நான் விளையாடுறது இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஸோ மீனாட்சிக்கு வீராவோட நினப்பாவே இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள நெருக்கமும் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி இருக்கப்ப வீரா ஒரு நாள் மீனாட்சியை கூப்பிட்டு ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்து இதை மாற்றிட்டு வாங்குறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காலேஜோட பேஸ்கெட் பால் டீமில் நம்ம மீனாட்சியையும் கோச்சுக்கிட்ட பேசி வீரா சேர்த்து விட்டுருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் இவங்களும் அந்த டீமில் சேர்ந்து நிறைய காம்படிஷன் போய் ஜெயிச்சுட்டுலாம் வராங்க. மெடல் அது இதுன்னு வாங்கிட்டு வந்து ஹீரோட்ட கொடுக்குறாங்க. இப்படி நாளுக்கு நாள் இவங்களோட நெருக்கம் அதிகமாகிட்டே போகுது. ஸோ இப்போ எல்லாம் ஹீரோ அதாவது வீரா தான் மீனாட்சி அவங்க வீட்டில் போய் ட்ராப் பண்ணுறது. ஸோ இப்படி ஒரு நாள் யதார்த்தமாக ட்ராப் பண்ண போகிறப்ப மீனாட்சியோட அப்பா இவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து பார்த்துடுறாரு. ஸோ மீனாட்சிக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க அப்பா கதவே திறக்க மாட்டுறாரு. சரின்னு வீராவுமே போய் கதவை தட்டி பார்க்குறாரு. சார் கொஞ்சம் திறங்க சார், நான் உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்கிறாரு. ஆனால் அவங்க அப்பா கிட்டேருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஸோ அந்த நைட்டே மீனாட்சி வீரா கூட வந்துடுறாங்க. ஸோ அடுத்த நாள் காலையிலே வீராக்கும் மீனாட்சிக்கும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் மேரேஜ் நடக்குது.
ஸோ வீராக்கும் மீனாட்சிக்கும் மேரேஜ் முடிஞ்ச உடனே அவங்க ரெண்டு பேரும் பைக்கில் வேற ஒரு ஊருக்கு போகிறாங்க. ஸோ புதுசாக ஒரு வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு புது ஊருக்கு போகிறாங்க. அங்கே போய் ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக ஒரு வாடகைக்கு வீடும் எடுக்கிறாங்க. ஹீரோ தான் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு இல்லையா, அங்கேயே ஒருத்தர்கிட்ட இன்ஜினியராக வேலைக்கும் சேர்றாரு. ஸோ இப்படி இவங்களோட வாழ்க்கை ரொம்பவே ஹாப்பியாக போயிட்டுருக்கு. மீனாட்சி ஒரு கட்டத்தில் கன்சீவாகவும் ஆயிடுறாங்க. ஸோ நியூஸ்லலாம் என்ன போட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, புயல் சூறாவளி, ஸோ அதனால் யாரும் வெளில எல்லாம் போகக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கட்டத்தில் கன்சீவாக இருக்க மீனாட்சியை விட்டுட்டு நம்ம வீரா எங்கேயோ வெளில கிளம்புறாரு. ஆக்சுவலி நம்ம வீரா தான் ஒரு இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னோம் இல்லையா, அவர் வேலை பார்க்குற பில்டிங்கில் இருக்க அந்த லேபர்ஸ் எல்லாத்தையும் வீட்டுக்கு அனுப்பி விட்றேன் காசு கொடுத்து, இந்த மழையில் இவங்க இருந்து கஷ்டப்பட வேணாம், ஸோ நீ பார்த்துரு, நான் 15 மினிட்ஸில் வந்துடுவேன்னு சொல்லிட்டு தான் வீரா கிளம்புறாரு. ஸோ அங்கே போய் சைட்டில் வேலை பார்க்குறவங்கள்ட்ட எல்லாம் போய் பேசுகிறாரு. ஸோ மழை முடிஞ்சோன்னே அவங்க எல்லாரையும் கூப்பிடுறேன். ஸோ பில்டிங்குள்ளெல்லாம் தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு, அதனால் இங்கே இருக்கிறது சேஃப்டி இல்லை, குழந்தைங்க எல்லாம் வேறு வச்சுருக்கீங்க, நீங்கள் மழை நின்னோன்னே நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் வந்துடுங்க, உங்களுக்கு தேவையான காசெல்லாம் செட்டில் பண்ணி அனுப்புகிறேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ மீனாட்சிக்கிட்டேருந்து ஃபோன் கால் வருது. ஸோ டவர் கிடைக்காதனால வீராவுமே தூரமாக போய் நின்று பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அங்கே வேலை பார்க்குற லேபர்ஸோட குழந்தைங்க அங்கே விளாண்டுக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு குழந்தை வந்து பில்டிங்லேருந்து கீழே விழுகிற மாதிரியான சுச்சுவேஷனில் நின்றுட்டு இருக்கு. ஸோ இதை பார்த்த வீராவும் அந்த குழந்தைய காப்பாற்றணுமேன்னு சொல்லிட்டு வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காரு. அப்படியே பார்த்தா அந்த பில்டிங்கில் ஒரு மிகப்பெரிய இடி வந்து விழுது. இதோட இந்த சீனை கட் பண்ணுறாங்க. ஸோ இது வரைக்கும் தான் அவங்க அந்த கதையே இந்த புக்கில் எழுதியிருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோக்கும் ஒன்றுமே புரியல, ஐயோ இந்த மீதி கதையை தெரிஞ்சுக்கலைன்னா மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்குமேன்னு சொல்லிட்டு நேராக அந்த ஹாஸ்பிட்டலோட ரிசப்ஷனுக்கு ஓடுறாங்க. அங்கே போன நம்ம ஹீரோ வந்து டாக்டர் எங்கே டாக்டர் எங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க நர்ஸுங்கள்ட்ட எல்லாம் கேட்குறாங்க. டாக்டர் எங்கே இல்லை சார், வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொன்னோன்னே சரி அவங்களோட நம்பராவது கொடுங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்து கேட்குறாரு. ஸோ ரொம்பவே பதட்டமாக கேட்குறாரு. டாக்டர் மீதி ஸ்டோரி எங்கே இருக்குது, அதில் பாதி தானே இருக்குன்னு சொல்லி கேட்குறப்ப ரிலாக்ஸ், நான் உங்கள்கிட்ட 2 புக்கு கொடுத்தேன், ஸோ இன்னொரு புக்கை படிங்க, அதில் உங்களுக்கு தேவையான கேள்வி எல்லாமே இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே ஹீரோவும் ஃபோனை கட் பண்ணிட்டு வேக வேகமாக அவரோட ரூமுக்கு போய் இன்னொரு புக்கை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆக்சுவலி இந்த புக்கோட கண்டினியூஷன் கிடையாது, அந்த டைரியில் வேற ஒரு புக்கு இருக்குது. ஸோ அந்த புக்கோட ஹெட்டிங் வந்து மதி பிரபா, அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஹீரோக்கு தான் எப்போதுமே எந்த கதை படித்தாலுமே அந்த கேரக்டராகவே இமேஜின் பண்ணிக்குவார் அவரை. ஸோ இப்போ பார்க்க போகிற இந்த மதி பிரபா ஸ்டோரியில் பிரபாவா ஹீரோ அவரை இமேஜின் பண்ணிக்கிறாரு. சரி வாங்க நம்மளும் அந்த கதைக்குள்ளே போகலாம். ஸோ இவர் தான் மதியோட அப்பா. இப்போ மதியோட சித்தி வீட்டுக்குள்ளே போயிட்டு இருக்காங்க. மதிக்கு தான் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மதியோட சித்தியும் மதி மதின்னு சொல்லி தேடிக்கிட்டே பொண்ணு ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா மதி ஒரு கயிறை கட்டி இறங்கி தப்பிச்சு போக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எப்படி ஏன் இங்கே தப்பிச்சு போகிறாங்க, இந்த கல்யாணம் எப்படி ஃபிக்ஸ் ஆனிச்சுங்கிற ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் ஃப்ளாஷ்பேக்குள்ளேயே ஒரு ஃப்ளாஷ்பேக்காக பார்த்துட்டு வந்துடலாம். மதி வந்து டேடோட லிட்டில் பிரின்சஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வளர்ந்த பொண்ணு. ஸோ மதிக்கு அம்மா கிடையாது, அவங்க அப்பாவும் அப்பத்தாவும் தான் கூட இருக்காங்க. ஸோ மதி வந்து வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தோடு இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பண்ணால் லவ் மேரேஜ் மட்டும்தான் பண்ணணுன்னு. அவங்க அப்பாவோ எத்தனை நாள் தான் இந்த கதையே ஓட்டிகிட்டே இருப்ப, வயசாகுது இல்லையா, நான் மாப்பிள்ளை பார்க்குறேன்னு சொல்கிறாங்க.
இல்லைப்பா நான் லவ் மேரேஜ் தான் பண்ணுவேன்னு மதி சொல்கிறாங்க. இப்படி தான் நீ ஸ்கூல் படிக்கிறப்ப ஒருத்தனை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், காரணம் கேட்டதுக்கு அவனோட கையில் போட்டிருந்த காப்பு நல்லா இருக்குன்னு சொன்னேன். ஸோ அதே மாதிரி காலேஜ் படிக்கிறப்ப பஸ் கண்டக்டரை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், ஏன்னா அவன் தான் படியில் வந்து ஸ்டைலாக நின்றுட்டு வரான்னு சொன்னேன். உன்னோட காரணம் எதுவுமே சரியாக இல்லை, ஸோ உன்னோட டிசிஷனும் நல்லா இல்லை, அதனால நானே ஒரு மாப்பிள்ளையை பார்க்குறேன், அவங்க நாளைக்கு வராங்க, நீ மேக்கப் போட்டு காஃபி மட்டும் கொடுத்தா போதுன்னு சொல்கிறாரு. மதிக்கோ புடவை கட்ட தெரியாது. ஸோ அதனால் ஒரு பியூட்டிஷியன் பார்லரில் வந்து புடவை கட்டி மேக்கப் போட்டு அழைச்சிட்டு போகிறதுக்காக மதியோட அப்பா கூடயே இருக்க ஒரு நபர் வந்திருக்காரு. ஸோ மேக்கப்லாம் போட்டு பார்த்துட்டு அவங்களே அழகாக இருக்குன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு கூட வந்த நபரை கூப்பிட்டாம மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறாருன்னு கேட்குறப்ப மாப்பிள்ளை மிகப்பெரிய பணக்காரர், ரைஸ் மில்லாம் வச்சிருக்கான்னு சொல்கிறாரு. சரிண்ணா ஓகேண்ணா நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் உள்ளே வராங்க. பியூட்டிஷியன் அக்கா கிட்ட, அக்கா நான் மறுபடியும் அந்த ஆளை கட்டிக்கிட்டு ரைஸ் மில்லில் போய் நெல் புடைக்கிறதை விட நான் இங்கேருந்து போயிடுறேன், இன்னொரு வழி இருக்கான்னு சொல்லி கேட்டுட்டு பியூட்டி பார்லர்லேருந்தே தப்பிச்சு வெளில வந்துடுறாங்க. ஸோ நேராக எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு நடு ரோட்டில் நடந்து போனால் யார் தான் வேடிக்கை பார்க்காம இருப்பாங்க. ஸோ எல்லாருமே வேடிக்கை பார்க்குறாங்க. அங்கே போய் பஸ் ஸ்டாண்டில் இருக்க ஒரு கட்டையில் கன்னத்தில் கை வச்சு உட்காந்துடுறாங்க. ஊரில் இருக்க முக்கால்வாசி கூட்டம் இவங்கள தான் வேடிக்கை பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கு. இந்த விஷயம் எப்படியோ மதியோட அப்பாவோட காதுக்கு போய் அவர் கரெக்டாக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுறாரு. ஸோ வீட்டுக்கு வாமான்னு கூப்பிடுறாரு மதியம். மதியம் வந்தவங்கெல்லாம் போயிட்டாங்களான்னு கேட்டப்ப அதெல்லாம் போயிட்டாங்கம்மா, நீ முதல்ல பிரச்சனை பண்ணாமல் வீட்டுக்கு வாமான்னு சொல்லிட்டு மதியோட அப்பா மதிய வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாரு. அடுத்த நாள் காலைல மதியோட அப்பா ஒரு புக்கை எடுத்துக்கிட்டு வந்து மதி முன்னாடியே போடுறாங்க. என்னப்பா இந்த புக்கில்னு கேட்குறப்ப இந்த புக்கில் 3ஆம் நம்பர் பக்கத்தை எடுத்து பாருன்னு சொல்கிறாரு. அவங்களும் எடுத்து பார்க்குறாங்க. சரி, நேற்று மதி வந்து பஸ் ஸ்டாண்டில் அலங்காரம் பண்ணிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை யாரோ ஃபோட்டோ எடுத்து விகடன் புக்கில் போட்டிருக்காங்க. ஸோ இதை பார்த்த மதி என்ன பண்ணுறாங்க, அப்பா எவனோ ரசித்து எடுத்திருக்கானா, எவ்வளோ அழகாக இருக்கான் பார்த்தீங்களா, என்னதான் இருந்தாலும் அந்த பியூட்டி பார்லர் அக்காவுக்கு 800 ரூபா கொடுத்தது ஒர்த்துன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மதியோட அப்பாவுக்கு இவர்கிட்ட பேசி ஒன்றும் சரிப்படாதுன்னு சொல்லிட்டு ஒரு பார்வையை பார்த்துட்டு போகிறாரு. ஸோ அடுத்த நாள் தான் தெரியுது இந்த பார்வைக்கான ரியாக்ஷன். ஸோ மதிக்கிட்ட நேராக வராரு. வந்து உனக்கு மாப்பிள்ளை நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், மேரேஜ் வந்து வர வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டு போகிறாரு. ஸோ மதி சும்மா இருப்பாங்களா, நான் உங்களோட பொண்ணு தானே, உங்களுக்கு இருக்க வீம்பு எனக்கும் இருக்கும், அதே வெள்ளிக்கிழமை நான் வீட்டை விட்டு ஓடி போகிறேன்னு சொல்கிறாங்க. இப்படி இவங்கக்குள்ளே இவங்க போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. மதி ஒன்று சொன்ன உடனே டைரெக்டாக ஓடி போகலை. ஸோ டீசெண்டாக ரெண்டு பேர்கிட்ட பேசி பார்க்குறாங்க. அவங்க அப்பத்தா கிட்ட பேசி பார்க்குறாங்க. அப்போ தான் எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கல, உன் பையன்கிட்ட பேசேன்னு சொல்கிறப்ப அப்பத்தாவோ இதை காது கொடுத்து கூட வாங்கலை. சரி அடுத்த வழியாக சித்திக்கிட்ட போய் பேசி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு சித்திக்கிட்ட ஒரு காஃபி ஷாப்க்கு அழைச்சிட்டு போய் பேசி பார்க்குறாங்க. சித்தி எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கல, நான் லவ் மேரேஜ் தான் பண்ணிக்குவேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு சித்தியோ ஏன் நீ லவ் மேரேஜே பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்னு கேட்குறப்ப, ஸோ லவ் மேரேஜ்னா அந்த பையன் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்குவான், ஸோ நான் எங்கள் அப்பா கூடயே இருப்பேன், அவனும் என் கூட இருப்பான், ஸோ எங்கள் அப்பா வயசான காலத்தில் யார் பார்த்துக்குவா, அவர் மட்டும் அந்த பெரிய வீட்டில் எப்படி தனியாக இருப்பார், அதுக்காக தான் நான் லவ் மேரேஜ் பண்ணிக்கணும்னு சொல்கிறேன், நீ எப்படியாவது பேசி கல்யாணத்தை நிறுத்தேன்னு சொல்கிறப்ப அவங்க அதெல்லாம் என்னால் முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே ப்ரெசண்ட்டுக்கு வந்து அவங்க சித்தியை நம்ம மதி கட்டி போட்டுட்டு மறுபடியும் தப்பிச்சு கீழே போகிறாங்க. ஸோ ஒரு வழியாக சித்தியை சமாளிச்சுட்டு கீழே இறங்கியாச்சேன்னு பார்த்தா கீழே அவங்க அப்பா கூட இருக்கிற ஒரு ஆள் வந்து பார்த்துடுறாரு.
ஸோ அவரையும் எப்படியோ பேசி சமாளித்து, எங்கள் அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, நான் உங்கள்கிட்ட என்னை சின்ன வயசில் நான் இருக்கும்போதே என்னை கண்கலங்காமல் பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, இப்படி நீங்கள் இப்படி வழியை மறிச்சு நின்னா நான் கண்டிப்பாக அழுவேன்னு சொன்னோன்னா அவருமே சரி சரிம்மா நீ போம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரே வழி அனுப்பி வைக்கிறாரு. ஸோ நம்ம ஹீரோயினும் நேராக மெயின் ரோட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போய் போகிற வர வண்டியிலலாம் லிஃப்ட் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி நம்ம மதி வந்து ஜுவல்லரிலாம் போட்டுக்கிட்டு அலங்காரம் பண்ணி நடு ரோட்டில் வந்து லிஃப்ட் கேட்டுக்கிட்டு நிற்கிறப்போ ஒருத்தர் ஒரு காரில் வராரு. நிற்காம போக பார்க்குறாரு. இருந்தாலும் அவரை மறித்து எப்படியோ உள்ளே ஏறிடுறாங்க. ஸோ உள்ளே இருக்கிறது வேற யாரும் இல்லை, பிரபா தான். ஸோ யாரும்மா நீ பாட்டு காருக்குள்ளே ஏறுறேன்னு கேட்குறப்ப மதி வந்து பிரபாவையே மிரட்டி, இப்போ என்னைய மட்டும் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டுட்டு போங்கன்னு சொல்லி பிரபாவையே மிரட்டி போக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கப்ப பிரபா கொஞ்சம் கொஞ்சம் தள்ளாடி தள்ளாடி ஓட்டுற மாதிரி இருக்குது. என்னப்பா நீ குடிச்சிருக்கியான்னு மதி கேட்குறாங்க. அதுக்கு பிரபாவோ நான் குடிக்கலை, என்னை லவ் பண்ண பொண்ணு என்னை ஏமாற்றிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஸோ அதனால் அவளை நினச்சே என்னால் இங்கே பூமியில் வாழ முடியல. ஸோ அதனால் நான் தற்கொலை பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு பாய்சன் சாப்பிட்டேன்னொன்னே ஸோ மதிக்கோ என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியலை. ஸோ என்ன வண்டி இவங்க ஓட்டிகிட்டு நேராக ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து பிரபாவை சேர்த்துடுறாங்க. ஸோ எப்படியோ பிரபாவை காப்பாற்றிடுறாங்க. ஸோ பிரபாவோ திட்டுறாரு, என்னை ஏன் காப்பாற்றுனீங்க காப்பாற்றுனீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு மதியோ நீ இறந்து போயிட்டானா என்னை தான் ஹை விட்னஸ்ன்னு சொல்லி போலீஸில் பிடிச்சி போட்டுருவாங்க, அதனால தான் உன்னை காப்பாற்றினேன், நீ என்ன பண்ணு நேராக உன் வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போய் சாவசமாக தூக்கு போட்டு சாவு, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இவங்க வெளில வரப்ப கரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் மதியோட அப்பா வந்து நிற்கிறாரு. மதியும் பிரபா கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. செவனேன்னு நீ தான் என் லவ்வர்னு நான் எங்கள் அப்பா கிட்ட சொல்லிடுறேன், நீயே எனக்கு தாலி கட்டிடுறேன்னு சொல்லிடுறாங்க. ஸோ பிரபாவையும் சம்மதிக்க வச்சு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. ஸோ இங்கே மதியோட அப்பாவோ பிரபா கிட்ட தாலியை கொடுத்து இப்போ என் கண்ணு முன்னாடி என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுறான்னு சொல்லி தாலியையும் எடுத்து கொடுக்குறாரு. ஸோ கரெக்டாக பிரபா வந்து மதிக்கு தாலி கட்டுற போகிற நேரத்தில் மிகப்பெரிய ட்விஸ்ட்டுங்க. மதியோட மூக்குலேருந்து ரத்தம் வழியுது, அப்படியே மயங்கியும் விழுந்துடுறாங்க. ஸோ இதோட எல்லாருமே அங்கே பிரமிச்சு போய் நிற்கிறாங்க, ஐயோ மதிக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இதோட இந்த கதையும் முடியுது. மீதி கதையை அந்த டாக்டர் எழுதவே இல்லை. ஹீரோக்கு எப்படி இருக்கும், அந்த கதைக்கும் கிளைமேக்ஸ் தெரில, இந்த கதைக்கும் கிளைமேக்ஸ் தெரில. ஸோ ஹீரோக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. வெளியில் மழை வேற பயங்கரமாக பெய்யுது. இருந்தாலும் ஹீரோக்கு இந்த ரெண்டு கதையோட முடிவு என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்தில் மழையில் கொடை கூட எடுத்துகிட்டு போகாமல் மழையில் நனைஞ்சுக்கிட்டே நடந்தே அந்த டாக்டரோட வீட்டுக்கு போயிடுறாரு. ஸோ டாக்டர் டாக்டர்னு கத்துறாரு. அவங்களும் உள்ளே கூப்பிடுறாங்க. எனக்கு எப்படியாவது அந்த ரெண்டு கதையோட கிளைமேக்ஸை சொல்லுங்க, மண்டையே வெடிக்கிற மாதிரி இருக்கு, அந்த ரெண்டு கதையை நீங்கள் தானே எழுதுனீங்க, நீங்கள் சொல்லுங்க கிளைமேக்ஸ்ன்னு சொல்லி கேட்குறப்ப டாக்டர் ரொம்ப கோவமா, அந்த ரெண்டு கதையும் நான் தான் எழுதுனேன், ஆனால் அது என் கற்பனையில் எழுதுனது கிடையாது, ரெண்டு பேரோட உண்மை கதை, இதுக்கு மேலேயே அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அவங்க ரெண்டு பேரோட அட்ரஸும் இருக்குது, நீ அவங்கள போய் மீட் பண்ண, ஒருத்தவங்க கொல்கத்தாவில் இருக்காங்க, இன்னொருத்தவங்க இமாச்சலில் இருக்காங்கன்னு சொல்லி அட்ரஸ் எழுதி கொடுத்துருப்பாங்க.
இதுக்காக தான் நம்ம ஹீரோ கொல்கத்தா கிளம்பி வந்திருப்பாரு. கொல்கத்தாவில் வந்து ரவியும் மீனாட்சியும் தான் இருப்பாங்க. ஸோ அவங்கள மீட் பண்ண தான் இப்போ ஹீரோ போயிட்டுருக்காரு. இந்த கதையெல்லாம் கேட்டு நம்ம ஹீரோயினுக்கும் இந்த ரெண்டு கதையோட கிளைமேக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் அதிகமாகுது. அதனால ஹீரோயினுமே ஹீரோ கிட்ட நானும் உங்கள் கூட வரேனேன்னு கேட்குறாங்க. ஸோ ஹீரோவுமே வாங்கன்னு சொல்கிறாரு. கரெக்டாக கொல்கத்தா பஸ்ஸும் வருது, ரெண்டு பேரும் ஏறுறாங்க. இருந்தாலும் ஹீரோயின் ஹீரோ கிட்ட கேட்குறாங்க, உனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு தானே எனக்கு துணைக்கு அழைச்சிட்டு போகிற, சரி அந்த செல்ஃபிஷ் டான் நீ சொல்லிட்டு ரெண்டு பேருமே கொல்கத்தா பஸ்ஸில் ஏறி போயிட்டுருக்காங்க கொல்கத்தாக்கு. ஒரு வழியாக ஹீரோவும் ஹீரோயினும் கொல்கத்தாக்கும் வந்து சேர்ந்துடுறாங்க. ஸோ டாக்டர் ரவி அண்ட் மீனாட்சியோட ஃபோன் நம்பரும் அதே மாதிரி மதி அண்ட் பிரபாவோட ஃபோன் நம்பருமே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு மீனாட்சிக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, நாங்கள் இது மாதிரி வரோன்னு சொல்லிட்டு. ஹீரோவுக்கு கொஞ்சம் நர்வஸாகவே இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் இந்த கதையை படிக்கிறப்ப இவர் ஒருத்தர் இமேஜின் பண்ணி தான் வச்சு நினச்சி படிச்சுட்டு இருந்திருப்பாரு. ஸோ இப்போ உண்மையான மீனாட்சியை பார்க்க போகிறோமேனு ஒரு நர்வஸ்லேயே போய் நிற்கிறாரு. ஸோ இவங்க தாங்க அந்த உண்மையான மீனாட்சி, அந்த இவங்க தான் அந்த பேஸ்கெட் பால் பிளேயர். ஸோ நம்ம ஹீரோவையும் ஹீரோயினையும் பார்த்த உடனே மீனாட்சி அவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. ஸோ ஹீரோவும் ஹீரோயினுமே நேராக மீனாட்சி கிட்ட சார் நல்லா இருக்கான்னு தான் கேட்குறாங்க. ஸோ வீராவை பற்றி தான் கேட்குறாங்கன்னு தெரிஞ்ச உடனே மீனாட்சி நல்லா இருக்காருன்னு சொல்கிறாங்க. அவரை இப்போ பார்க்கலாமான்னு கேட்குறாங்க. சரின்னு வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போய் வீராவை காட்டுறேன்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை காட்டுறாங்க. ஸோ நம்மளுக்கு இந்த படத்தில் வீராவோட ஃபேஸே காட்டியிருக்க மாட்டாங்க, மறைச்சி மறைச்சே தான் காட்டியிருப்பாங்க. ஸோ மீனாட்சி இப்போ மீதி ஃப்ளாஷ்பேக்கை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு வீரா சைட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனவர் கால் மணி நேரத்தில் வந்துடுறேன்னாரு, இன்னும் வரலேன்னு சொல்லிட்டு மீனாட்சி ஃபோன் அடிச்சிருப்பாங்க. ஸோ அப்போ தான் சிக்னல் கிடைக்காம கட் ஆகிருக்கும். திரும்ப ஃபோன் அடித்தா சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கும். சரின்னு அப்படியே டிவி பார்த்துக்கிட்டே தூங்கியிருப்பாங்க. காலைல எழுந்திரிச்சா நியூஸில் வந்து நம்ம ஹீரோ இருக்கார் இல்லையா, அவர் வேலை பார்க்குற பில்டிங்கே இடி இடிச்சு நொறுங்கி விழுந்துருச்சுன்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த மீனாட்சிக்கு அப்படியே பக்குன்னு இருக்கு. அறக்க பறக்க காலையிலே வேக வேகமாக அந்த சைட்டுக்கு ஓடி போகிறாங்க. ஸோ அங்கே போய் போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட எல்லாம் நான் தான் இந்த பில்டிங்கை கட்டுற இன்ஜினியரோட ஒய்ஃபை என்னை கொஞ்சம் உள்ளே விடுங்கன்னு சொல்லிட்டு வேக வேகமாக உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் வீரா உயிரோடு இருப்பாருன்னு நினச்சிக்கிட்டு தான் போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா தான் மிகப்பெரிய ட்விஸ்ட்டுங்க, வீரா இறந்து போயிட்டாரு. ஸோ அதை பார்த்தோன்னே இவங்களும் கதறி கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. வீரா தான் உலகம்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பாவெல்லாம் விட்டுட்டு வந்தாங்க. ஸோ இப்போ வீராவுமே இல்லாமல் அவங்களால எப்படி வாழ்றதுனே தெரியாமல் இருக்காங்க. சூசைட் கூட பண்ணி இறந்து போயிடலாமோன்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு குழந்தை இருக்கேங்கிற நினப்பு அவங்களுக்கு வருது. ஸோ இப்படி இருக்கப்ப அவங்களுக்கு திடீர்னு ஒரு நாள் டெலிவரி பெயினும் வருது. ஸோ இப்படி மீனாட்சிக்கு டெலிவரி பார்த்த டாக்டர் தான் நம்ம ஹீரோக்கு இந்த ஸ்டோரியை சொன்ன டாக்டர். ஸோ இவங்க தான் நம்ம மீனாட்சிக்கு டெலிவரி பார்த்தவங்க. ஸோ இப்படி மீனாட்சிக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. ஸோ அந்த குழந்தையும் பார்த்துக்கிட்டு இவங்க பேஸ்கெட் பால் பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுத்துக்கிட்டு இந்த குழந்தையுமே பார்த்து வளர்த்துக்கிட்டு வராங்க. ஸோ இப்படி ஹஸ்பண்ட் இறந்து போனதுக்கப்புறம் வாழ்க்கையே இல்லைன்னு நினச்ச அவங்க குழந்தைக்காக இன்னமும் எனக்கு வாழ்க்கை இருக்க முடியலைன்னு சொல்லி போராடி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்து ஹீரோக்கு நம்ம ஆஃப்டர் ஆல் 2 மாதம் பழகிட்டு நம்மளை விட்டுட்டு போன அந்த ஃபியான்சியை பற்றியே நினச்சி நம்மளுக்கு வாழ்க்கையே முடிஞ்சிருச்சேன்னு நினச்சோமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட லைஃப் ஸ்டோரி அவங்கள ஹீரோவை ரொம்பவே இன்ஸ்பயர் பண்ணுது. இருந்தாலும் ஒரு பக்கம் வீரா இறந்துட்டாரேன்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு.
வீராவோட குழந்தையுமே பார்த்து ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. நம்ம ஹீரோ இந்த குழந்தைய பார்த்து கொஞ்சுறாரு. அதுக்கப்புறம் என்ன நினச்சாருன்னு தெரில, அழுதுகிட்டே வேக வேகமாக ஒரு இடத்துல போய் நிற்கிறாரு. பின்னாடியே ஹீரோயினும் நில்லு நில்லுன்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ இதுக்கப்புறம் நான் இமாச்சலுக்கு போகிறதா இல்லை, ஸோ இங்கே வீராவே இறந்துட்டாரு, கண்டிப்பாக அந்த கதையிலே மதி இறந்துருப்பாங்க, ஸோ இதுக்கு மேலே என்னால் அவங்களோட இறப்பேன், ஸோ இமாச்சலுக்கு போய் மதியம் இறந்துட்டாங்கன்னு தெரிஞ்சால் என்னால் தாங்கிக்கவே முடியாதுன்னு சொல்லி பேசுகிறாரு. எப்படி நீயாவே நினைக்கிறேன், எப்போதுமே நெகட்டிவாக திங்க் பண்ணாதேன்னு சொல்லி ஹீரோயினும் அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹீரோவுமே மனசை மாற்றிக்கிறாரு. ஸோ ஹிமாச்சல் போகலான்னு முடிவெடுக்கிறாரு. அதுக்கு முன்னாடி பிரபாஸ் சாருக்கு ஃபோன் பண்ணி, சார் இது மாதிரி நான் உங்களை பார்க்க வரோன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ அடுத்த நாள் இமாச்சலும் போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இவங்க பயணம் போயிட்டே இருக்கப்ப இடையில ஒரு இடத்துல நைட்டு தங்குறாங்க. அப்போ ஹீரோயின் நம்ம ஹீரோ கிட்ட ஃபோனில் இருக்க ஒரு ஃபோட்டோவை காட்டுறாங்க. அந்த ஃபோட்டோவில் ஒரு வீடு இருக்குது. ஸோ இந்த வீடு தான் என்னோடய பாய் ஃப்ரெண்ட் வீடு. ஸோ 8 வருஷமாக நானும் இவனும் லவ் பண்ணோம். திடீர்னு இவன் என்கிட்ட சொல்லிக்காமல் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். எனக்கு ஒரு நாள் இவனோட வீட்டுக்கு போய் ஏன்டா என்னை விட்டுட்டு போனேன்னு கேட்க, அவனோட சட்டையை பிடிச்சி கேட்கணும்னு எனக்கு ஆசை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே அடுத்த நாள் விடிஞ்சிடுது. ஒரு வழியாக இமாச்சலுக்கும் வந்துடுறாங்க. ஒரு இடத்துல நின்றுக்கிட்ட பிரபாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சார் நாங்கள் வந்துட்டோம், நீங்கள் வந்து அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லி. ஸோ பிரபாவுமே நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், என்னோடய ஃப்ரெண்டை அனுப்புகிறேன், ஸோ அவங்க கூட நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்கன்னு சொல்கிறாரு. ஸோ அதே மாதிரி கொஞ்சம் நேரத்தில் ஜீப்பும் வருது. ஸோ இவர் தான் பிரபாவோட ஃப்ரெண்டு. ஸோ வந்து ஏறிக்குங்கன்னு சொல்லி கூப்பிட்றாரு. ஹீரோ ஹீரோயினும் அந்த வண்டிக்குள்ளே ஏறுறாங்க. ஹீரோ ஏறின உடனே பிரபா சாருக்கும் மதி மேம்க்கும் கல்யாணம் ஆயிடுச்சான்னு தான் கேட்குறாரு. ஏன் ஆயிடுச்சேப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் அவங்க 2 பேருக்கும் பெருமூச்சே வருது. அப்போ கூட வந்த பிரபாவோட ஃப்ரெண்டு, நீங்கள் நினைக்கிற மாதிரி பிரபா சாதாரண ஆள் கிடையாது, அவர் போலீஸுன்னு சொல்லிட்டு இவர் ஒரு ஃப்ளாஷ்பேக்கை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆக்சுவலி பிரபாகர் தான் அவரோட முழு பேர், இவர் ஒரு போலீஸாக தான் இருப்பார். இவங்க 2 பேரும் ஜீப்பில் போயிட்டு இருக்கப்ப இவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வரும். இது மாதிரி பஸ் ஸ்டாண்டில் ஒரு கல்யாணம் பொண்ணு வந்து உட்காந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு உடனே இவங்க 2 பேருமே பஸ் ஸ்டாண்டுக்கு போவாங்க. ஸோ இங்கே பிரபாவோட ஃப்ரெண்டாக இருக்கார் இல்லையா, அவருக்கு மதியம் ஏற்கனவே தெரியும். மதியோட அப்பாவுமே நல்ல பழக்கம். என்னம்மா நீங்கள் இங்கே உட்காந்துருக்கான்னு சொல்லி மதிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கப்ப தூரத்துலேருந்து பிரபா வந்து நம்ம மதிய ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. ஸோ மதியை பார்த்த உடனே பிரபாவுக்கு பிடிச்சிருக்கும். இந்த பொண்ணை எப்படியாவது கல்யாணம் பண்ணணும்னு நினச்சி இவர் லவ் பண்ணவே ஆரம்பிச்சிருவார். ஸோ இப்படி இருக்கப்ப பிரபா அன்னைக்கு எடுத்த ஃபோட்டோவை தான் பிரபாவோட ஃப்ரெண்டு வந்து அதை நியூஸ் பேப்பருக்கு கொடுத்துருப்பாரு, அவங்க காசு தரேன்னு சொன்னனால. ஸோ அதுக்கப்புறமா தான் அந்த புக்கை எடுத்து பிரபாவுமே பார்க்குறாரு. அந்த புக்கை வாங்கிக்கிட்டு ஸ்டேஷனுக்கும் போகிறாரு. அந்த ஃபோட்டோவே பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்படி ஒரு ஸ்டேஷனில் இருக்கப்ப கரெக்டாக ஸ்டேஷனுக்கு மதியோட அப்பாவுமே வராரு. ஸோ இதை பார்த்து பிரபாவோட அப்பா, சார் நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணோட அப்பா வராருன்னு சொல்கிறாரு. ஸோ எதுக்காக இங்கே மதியோட அப்பா வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஊருக்கார பசங்களை யாரையோ ஜெயிலில் பிடிச்சி வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க சைடு பேசுகிறதுக்காக வந்திருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் என்னோட பொண்ணை எவனோ விகடன் புக்கில் ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கான் தம்பி, அவனையும் யாருன்னு கண்டுபிடிங்கன்னு கேட்க சொல்கிறாரு. ஸோ இப்போ தான் பிரபா எல்லாத்தையும் நம்ம மதியோட அப்பா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் தான் அந்த ஃபோட்டோவை எடுத்து உங்கள் பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களான்னு கேட்குறப்ப மதியோட அப்பா சொல்கிறாரு, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தம்பி, ஆனால் நான் இந்த இவன் தான் மாப்பிள்ளைன்னு சொல்லி உங்களை கொண்டு போய் நிறுத்தினா கண்டிப்பாக என் பொண்ணு ஒத்துக்க மாட்டா.
அவள் லவ் மேரேஜ் தான் பண்ணணும் ஒத்த காலில் நிற்கிறான்னு சொன்னோன்னே அதுக்கு ஐடியா நான் போடுறேன்னு சொல்லிட்டு மீதி பிளான் எல்லாத்தையுமே பிரபா தான் போட்டிருப்பாரு. ஒரு சீனில் அவங்க சித்திக்கிட்டே இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்துங்க சித்தின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா. அப்போ கூட நம்ம பிரபாவுமே அதே காஃபி ஷாப்பில் இருந்திருப்பாரு. ஸோ கரெக்டாக மதி கல்யாண மண்டபத்துலேருந்து தப்பிச்சு போனோடனே அந்த இன்ஃபர்மேஷன் நம்ம மதியோட அப்பாவுக்கு வந்திருக்கும். மதியோட அப்பா மாப்பிள்ளை இப்போ தான் நீங்கள் கிளம்புற டைம்னு கரெக்டாக நம்ம பிரபாவை அனுப்பி வச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் பிரபா நம்ம டாக்டருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் தான் மேரேஜ் நடந்துக்க போகிறோம், அதுக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு சொல்லி அந்த டாக்டர்கிட்ட கேட்டிருப்பாங்க. அதுக்கு அந்த டாக்டரும் எனக்கு நாளை காலைல 6 மணிக்கு ஓபி, அதுக்குள்ளே நீங்கள் கல்யாணத்தெல்லாம் முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலில் மறுபடியும் ஒப்படைச்சிட்டு போயிருங்கன்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பிரபா தாலி கட்ட போகிற நேரத்தில் மதி மயக்கம் போட்டு விழுந்திருப்பாங்க. ஸோ என்ன ஏதுன்னு ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுக்கப்புறமா தான் தெரியுது மதிக்கு வந்து கேன்சர் இருக்கிறது. ஸோ மதியோட அப்பாவோ இவ்வளோ நாள் பார்த்துக்கிட்ட பொண்ணை இனிமேலும் எனக்கு பார்த்துக்க தெம்பு இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டப்பட வேணாம்னு சொல்லி பிரபா கிட்ட பேசியிருப்பாரு. இருந்தாலும் பிரபா அதெல்லாம் காதில் வாங்கிக்காம கண்டிப்பாக நான் உங்கள் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு போய் நின்றுப்பாரு. இந்த மாதிரி மதிக்கு கேன்சர் வந்திருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் பிரபா மதியை கல்யாணம் பண்ணியிருப்பாரு. ஸோ இன்ன வரைக்குமே இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு டிரைவர், அதாவது பிரபாவோட ஃப்ரெண்டு எல்லாத்தையுமே ஹீரோ ஹீரோயின்ட்ட சொல்லிக்கிட்டே நேராக வீட்டுக்கும் வந்துடுறாரு. உங்கள் ரெண்டு பேருக்கும் ரூம் அந்த ரூம்னு சொல்லிட்டு அவங்க ரூமை காமிச்சிட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகிட்டு ஈவினிங் வாங்க, ஈவினிங் ஒரு பார்ட்டி இருக்குது. ஸோ இன்றைக்கி தான் பிரபா அண்ட் மதி மேமோட வெட்டிங் ஆனிவர்சரின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஹீரோவும் ஹீரோயினும் ரெடி ஆகிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு வராங்க. ஸோ இப்போ ஹீரோ ரொம்பவே ஆர்வமாக இருக்கார் யார் பிரபான்னு பார்க்குறதுக்காக. ஸோ இவர் தாங்க அந்த பிரபா. ஸோ பிரபா சாரை மீட் பண்ணி ஹீரோவும் ஹீரோயினும் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் மதி மேம் எங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ பிரபாவும் மதி மேமை காட்டுறாங்க. ஸோ இவங்க தான் அந்த மதி. இவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையும் இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ ஹாப்பியாக வாழ்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயினுக்கு, அதாவது மதிக்கு வந்து ஹீமோதெரப்பியெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்களோட முடியெல்லாம் கொட்டி போயிருக்கும். ஸோ கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட் அவங்க இன்னும் எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து ஹீரோவும் ஹீரோயினும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு பிரபாவும் இதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாத, எல்லாரும் ஒரு நாளைக்கு சாக தான் போகிறோம், இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு பிரபாவும் பேசுகிறாரு. ஸோ அதுக்கப்புறம் அவங்க வெட்டிங் கேக்லாம் கட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களோட பயணத்தை முடிச்சுட்டு மறுபடியும் ஹீரோவும் ஹீரோயினும் சென்னைக்கு கிளம்புறாங்க. நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் திரும்ப நம்ம மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்களோட வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ ஹீரோக்கிட்ட இப்போ நிறைய சேஞ்சஸ், முன்னாடிலாம் அவர் சுத்தம் அது இதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருப்பார். அவர் வீட்டில் இருக்க டாகை கூட தொட மாட்டார். இப்போ என்னென்னா அந்த டாகெல்லாம் தொட்டு விளாண்டு கொஞ்சிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் ஆஃபீஸ் போகிற கேபோட கதவை கூட திறக்க மாட்டாரு. இப்போ இவரே கதவெல்லாம் திறந்து உள்ளே உட்காராரு. ஸோ இவர் ரொம்பவே நார்மல் பர்சனாக மாறிட்டார். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் நம்ம ஹீரோயினை அழைச்சிக்கிட்டு ஒரு இடத்துக்கு வராரு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயின் முன்னாடியே சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா, என்னை ஏமாற்றிட்டு போன பாய் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போய் ஏன்டா என்னை விட்டுட்டு போனேன்னு சொல்லி கேட்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு தான் நம்ம ஹீரோ ஹீரோயின் அழைச்சிட்டு வந்திருக்காரு. ஸோ ஹீரோயினுமே கதவை தொட்டு அவங்கள விட்டுட்டு போன பாய் ஃப்ரெண்டை கூப்பிட்டு கன்னத்துலேயே அரைஞ்சு எதுக்குடா என்னை விட்டுட்டு போனேன்னு சொல்லி திட்டிட்டு, உனக்கெல்லாம் ஆடிக்காரு ஒரு கேடான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க பூத்தொட்டியை எடுத்து அவரை விட்டுட்டு போன பாய் ஃப்ரெண்டோட காரை மேலேயே அந்த பூத்தொட்டியை போட்டு காரை டேமேஜ் பண்ணிட்டு அங்கேருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க.
ஸோ பின்னாடியே நம்ம ஹீரோயினை லவ் பண்ணிகிட்டு இருந்த பாய் ஃப்ரெண்டும் துரத்திக்கிட்டே வராரு. ஸோ இதுக்கிடையில் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஓடிக்கிட்டு இருக்கப்பே ரெண்டு பேரும் மாறி மாறி ப்ரொப்போஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் கல்யாணம் தான் பண்ணிக்குவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு நல்ல ஹாப்பி எண்டிங்கோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் என்னோட இன்னொரு சேனலோட லிங்க்கையும் கொடுத்துருக்கேன். அந்த சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. ரொம்ப thank you so much friends.